This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available in Google Play and App Store. Please download it. Buy more product in same app. Thank you. இப்போ இந்த விளை விளையா இந்த விளையாட்டு என்னென்ன பார்க்குறோம்னா, யார் கரெக்டாக அந்த ரெண்டு பக்கம் கேட்டு மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டை அடித்து இங்கே பக்கத்தில் இருக்கிற கப்பை அடிக்கணும். அடித்து கீழே விழணும். கீழே விழுந்த ப்ரைஸ். அதுதான் அந்த கேம். கிக் பண்ணால் போதும், சரிங்களா? உங்கள் கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதாவது ஜெயிக்காதவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டு, அதில் அடிக்கக்கூடாது, அது தப்பு. இந்த பக்கம் கேட்டு மாதிரி நிறுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா, ரயில்வே கேட்டு, பழைய ரயில்வே கேட்டு நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி பாருங்க, இப்போ இவர் அடிப்பார் பார்த்தீங்களா. இந்த கேட்டு வந்து அது பட்டணும், பக்கத்தில் இருக்கிற கப்பு மேலே பட்டு கப்பு உழுவணும். உளுந்தால் எண்ணெயும் கோதுமையும் அரைத்த கோதுமையும் கொடுக்குறாங்க பாரு. ஒன்றுமே படலை. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம், நேராக உள்ளே கோல் கீப்பர் மாதிரி உள்ளே போனால் பிஸ்கெட் அப்படின்னு நினச்சிருப்போம், கிஃப்ட் அப்படின்னு நினச்சிருப்போம். அது கிடையாது கேமு. இப்போ பாருங்கள், இவர் ஃபோர்ஸ்ன்னு அடிக்கலை. இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக அடிச்சிருந்தா சல்லுன்னு போய் அடிச்சிருக்கோம். ஃபோர்ஸ் அடிக்கல அவர். பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக அடிக்கிறாங்கன்னு. கிக் அடிக்க தெரிஞ்சிருந்தால் ஜெயிச்சிருக்கலாம். அவ்வளோதான் இந்த கேம். அடிச்சிட்டார். அது எப்படி, இதுதான் வின்னிங். இதுதான் செம்மையான ஆள். இவ்வளோ நேரம் கவனித்து அடிச்சிருக்கிறாரு பாருங்கள். அவருக்கு வந்து எண்ணெயும் கோதுமை பாக்கெட்டும். இவர் ஜெயிச்சிட்டார். அவருக்கும் அதே ப்ரைஸ் தான். எத்தனை பேர் அடித்து ஜெயித்தாலும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதே ப்ரைஸ் தான். நம்ம போட்டியில் கலந்துக்கிறது தான் மெயின். ஜெயிக்கிறதோட போட்டிகள் கலந்துக்கணும். எப்படி அவர் ச ஜாலியாக கிளம்பி போயிட்டார். பாருங்க, இவருக்கு பிஸ்கட் பாக்கெட் மட்டும். ஈஸியான கேம் தான். சின்ன பையனாங்கன்னு ஈஸியாக ஜெயிச்சிட்டான். அடுத்தது அடிப்பாரா? அடிச்சிட்டார். சூப்பர்.
ஜெயிச்சு எல்லோரும் கேமராவுக்கு முன்னாடி காமிச்சிட்டு போகிறாங்க. எப்படி அச்சா செம்ம லக்கு, உழுவான்னு நினச்சா விழுந்துருச்சு. ஆனால் ஆள் எதுலேயுமே படலை. இது நம்ம சும்மா விளையாட்டுக்கோசரம் பண்ணி ப்ரைஸ் கொடுக்குறாங்க லோக்கலில். நம்ம ஊர்லேயே விளையாடுறோம்ல அந்த மாதிரி கேம் இது, சரிங்களா? இது மாதிரி நிறையா கேமு நம்ம வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.